இந்த பதிவு சமீபத்தில் நான் பார்த்து ரசித்த ஒரு பதிவு. இந்த பதிவில் கூறப்பட்டுள்ள கருத்துகளின்படி நான் வாழ்ந்து வருகிறேன். இந்த கருத்துகள் மனிதர்கள் அனைவரும் பயன்படுத்த வேண்டியது மனித நேயத்திற்கு மிகவும் முக்கியமாக அமைகிறது. பொருளால், பணத்தால், கல்வியால், பிறப்பால் உயர்வு தாழ்வு கருதி மனிதர்களை வெறுக்கும் இந்த காலகட்டத்தில் மனிதர்கள் எல்லாம் மனிதர்கள்தான், மனிதம் காக்க வேண்டும் என்று எண்ணுபவர்களுக்கு ஒரு சிறந்த பதிவாக இது அமைந்துள்ளது. இது ஒரு சிறிய கதையாகவோ உண்மை நிகழ்வாகவோ இருக்கலாம். ஆனால் இது சொல்லும் கருத்துகள் மனித குலம் தழைப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். இந்த நிகழ்வின்படி ஒரு தோல் பதனிடும் தொழிற்சாலையில் ஒருவர் பணிபுரிந்து வருகிறார். பகலெல்லாம் தீராத உழைப்பு. வேலை நேரம் முடிகிறது, வீட்டுக்கு செல்ல கிளம்புகிறார். எதிர்பாராத விதமாக அவர் இருந்த அறையின் தானியங்கி கதவு பூட்டிக் கொள்கிறது. அந்த அறையோ மிகவும் குளிர்ச்சியான அறை, குளிர்பதன அறை. அவர் தட்டி பார்க்கிறார், கதவை திறக்க முடியவில்லை. முயன்று பார்க்கிறார், கூச்சலிட்டு பார்க்கிறார், யாராவது உதவிக்கு வருவார்கள் என்று. எந்த பலனும் இல்லை. அவர் முடிவுக்கு வந்து விடுகிறார். இந்நேரம் அனைவரும் வீட்டுக்கு சென்றிருப்பார்கள், இரவு முழுவதும் இதே அறையில் இருந்து பணியில் உறைந்து சாகப் போகிறோம் என்று. வேறு வழி இல்லையே, அப்படியே அமர்ந்து விடுகிறார். ஆனால் சிறிது நேரத்துக்குள்ளாக கதவு தட்டப்படும் ஓசை கேட்கிறது. ஏதோ நம்பிக்கை வந்தவராக எழுந்து நிற்கிறார். கதவு திறந்து ஒரு மனிதர் உள்ளே வருகிறார். அவர் வேறு யாரும் அல்ல, அந்த தொழிற்சாலையில் பணிபுரியும் ஒரு காவலாளிதான். அவர் ஆனந்த கண்ணீர் மல்க அவரை பார்க்கிறார். அதற்கு அந்த தொழிலாளி சொல்கிறார், ஐயா, இந்த தொழிற்சாலையில் எத்தனையோ பேர் பணிபுரிகிறார்கள், ஆனால் நீங்கள் மட்டும்தான் காலையில் உள்ளே வரும்போது என்னை மதித்து புன்னகைத்து எனக்கு ஒரு வணக்கம் சொல்கிறீர்கள். அதே போல் மாலை நேரம் பணிபுரித்து செல்லும் பொழுது அதே புன்னகையுடன் என்னிடம் சென்று வருகிறேன் என்று கூறிவிட்டு செல்கிறீர்கள். இன்று காலை நீங்கள் உள்ளே வருவதை பார்த்தேன், ஆனால் இன்று மாலை நீங்கள் வெளியே செல்வதை பார்க்கவில்லை. எனக்கு ஏதோ தோன்றியது, உங்கள் நீங்கள் உங்களுக்கு ஏதோ இடர்பாடு உள்ளது என்று எண்ணி தொழிற்சாலை முழுவதும் தேடினேன். அப்பொழுதுதான் இந்த அறையில் ஏதோ சத்தம் கேட்கிறது என்று திறந்து பார்த்தேன் என்று கூறுகிறார். உங்கள் உயிரை காப்பாற்றியதில் எனக்கு மகிழ்ச்சி என்று கூறுகிறார். இது ஒரு சிறிய நிகழ்வுதான். காவலாளி என்பவர் அனைவரும் பணிபுரிந்த பின்னர் ஒரு சுற்று ஒரு சுற்றி பார்த்துவிட்டு அவருடைய இடத்துக்கு வருவது ஒன்றுதான். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் இருக்கிறது. அத்தனை பேர் பணிபுரியும் இடத்தில் காவலாளி தானே என்று இல்லாமல் அவரிடம் ஒரு மனிதநேயத்துடன் இணைந்து கொண்டார். அவர் கொடுத்த ஒரு சிறு புன்னகையும் ஒரு சிறு வணக்கமும் அந்த காவலாளிக்கு அவர் மேல் எத்தனை மரியாதையை தேடி தந்திருக்கிறது. அவரையும் அறியாமல் அவர் மேல் அவருக்கு ஒரு ஒரு பாசம், ஒரு அன்பு, ஒரு மரியாதை எல்லாம் இருக்கிறது. இதனால் நான் படித்தவன், நான் உயர்ந்தவன் என்று சொல்லிக்கொண்டு தரையில் இருப்பவர்களை பார்க்காமல் எப்பொழுதும் நிமிர்ந்தே செல்கிறார். நிமிர்ந்து செல்வது என்பது தலை நிமிர்வதல்ல, தலைக்கணத்தோடு நிமிர்வது. அது நாம் செய்யக்கூடாது. அப்ப மனிதர்களை மதித்து பழகிவிட்டால் ஏதோ ஒரு கட்டத்தில் அந்த மனிதம் நம்மை காக்கும். மனிதர்களை காப்போம் என்று கூறுகிறார்கள். மனிதத்தையும் காப்போம். நன்றி.